ஒரு சின்ன பையன் அவங்க அப்பா கிட்ட போயிட்டு, அப்பா எனக்கு ஒரு சின்ன சந்தேகம், ஏன்பா எல்லாரும் அளவு கடந்த அன்பை தொல்லைன்னு சொல்றாங்க அப்படின்னு கேட்குறான். அதுக்கு அவங்க அப்பாவும் சிரிச்சுக்கிட்டு, இப்போ நான் ஒரு லட்டு ஆசையாக உனக்கு ஊட்டி விடுறேன், நீ என்ன பண்ணுவ? நான் சாப்பிடுவேன் அப்பா அப்படின்னு சொல்கிறான். சரி, ரெண்டாவது லட்டையும் நான் உனக்கு ஆசையாக ஊட்டி விடுறேன், அப்போ என்ன பண்ணுவ? அப்பயும் நான் சாப்பிடுவேன் அப்பா அப்படின்னு சொல்கிறான். சரி, இப்போ அப்பா மூணாவது லட்டையும் உனக்கு ஆசையாக ஊட்டி விடுறேன், அப்போ நீ என்ன பண்ணுவ அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு அவனும் யோசித்தபடியே நான் சாப்பிடுவேன் அப்பா அப்படின்னு சொல்கிறான். சரி, நாலாவது லட்டையும் அப்பா உனக்கு ஆசையாக ஊட்டி விட்டா நீ என்ன பண்ணுவ அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு அவன் அமைதியாக இருக்கான். அந்த நாலாவது லட்டை உன்னால் சாப்பிட முடியலனாலும் அப்பா ஆசையாக ஊட்டி விடுறாரே அப்படின்னு நினச்சி கொஞ்சம் சாப்பிட ட்ரை பண்ணுவ. சரி, இப்போ நான் அஞ்சாவது லட்டையும் உனக்கு ஆசையாக ஊட்ட வந்தேன்னா, இது வரைக்கும் நான் அன்பாக ஆசையாக ஊட்டின இந்த லட்டு உனக்கு எப்படி இருக்கும்? ரொம்ப தொல்லையாக இருக்கும்பா அப்படின்னு சொல்கிறான். அவனோட பதிலை கேட்டு அவன் அப்பாவும் சிரிச்சுட்டு, இப்போ தெரியுதாப்பா, நாம காட்டுற அன்பு கூட அளவோடு இருந்தால் அந்த அன்புக்கான மரியாதையே இங்கே கிடைக்கும். அளவுக்கு மீறிய அன்பை காட்டுனா அந்த அன்பு எல்லாருக்குமே தொல்லையாக தான் தெரியும் அப்படின்னு சொல்கிறாரு.
இந்த குட்டி ஸ்டோரி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு அப்பா அம்மாவை பிடிக்கும்னா கமெண்ட் பண்ணுங்க.